வணக்கம்ங்க. இந்த மூணு கேள்வியை மட்டும் நீங்கள் யாரையுமே பார்த்து கேட்டுறாதீங்க. யாரையும்னா உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள், உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, இப்படி யாரையுமே பார்த்து இந்த ஒரு மூணு கேள்வியை கேட்டுறாதீங்க. எந்த என்ன அந்த மூணு கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு வீட்டில் வேலைக்கு போகாத பெண்ணோ பிள்ளையோ இருந்தாங்கன்னா அந்த பிள்ளைங்களை பெற்றவங்க கிட்ட போயிட்டு, ஏன்பா உன் பிள்ளைங்க இன்னும் வேலைக்கு போகலையா, உன் பொண்ணு இன்னும் வேலைக்கு போகலையா, படிச்சுட்டு சும்மா தண்டமாக கிடக்குறாளே அப்படின்ற கேள்வியை கேட்காதீங்க. அந்த பிள்ளைங்கக்கிட்டேயும் போயிட்டு, என்னப்பா படிச்சுட்டு இப்படி இருக்கிற, ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்கு போகலாம்ல அப்படின்னு கேள்வியை கேட்காதீங்க. ஏன்னா அது அவங்க மனசுக்கு ரொம்ப பாதிப்பை உண்டாக்கும். நீங்கள் உடனே போயிட்டு அறிவுரை சொல்கிறன்ற பேரில், நாங்கள்லாம் அந்த காலத்தில் உன் வயசுலலாம் இப்படி இருந்தது கிடையாது, நாங்கள்லாம் ஏதோ கிடைச்ச வேலைக்கு போனோம் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள மேலும் காயப்படுத்தாதீங்க. அவங்களுக்கு தெரியும் அவங்க படித்ததுக்கு என்ன போகணும், இல்லை வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அவங்கள பெற்றவங்களுக்கும் தெரியும். நீங்கள் போய் மூக்கு நுழைஞ்சி அவங்களுடைய மனசில் காயத்தை உண்டு பண்ணாதீங்க. இது முதல். ரெண்டாவது கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க இருப்பாங்க, பொண்ணோ பையனோ. அவங்களுக்கு திருமணம் வந்து தடைப்பட்டு இருக்கும். ஏதோ ரீசன் இருக்கலாம், ஜாதக பிரச்சனை, இல்லாட்டினா பண பிரச்சனை, இல்லாட்டினா எதுவுமே அமையாமல் இருக்கலாம். அந்த நேரத்தில் போயிட்டு அந்த பிள்ளைங்களை பெற்றவங்க கிட்ட போயிட்டு, நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்கப்பா, இந்த பரிகாரம் பண்ணுங்கப்பா, இந்த ஜோசியரை பாருங்கப்பா அப்படின்ற உங்களுடைய ஆலோசனையும் அறிவுரையும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. பெற்றவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும் எது பண்ணணும் அப்படின்னு தெரியும் அவங்களுக்கு. பெற்றவங்களை காட்டியுமாங்க நம்ம மற்றவங்களாம் போய் சொல்கிறது பெருசாக இருக்கும். நீங்கள் எதுவுமே சொல்லாதீங்க. உங்களை கேட்டால் மட்டும் சொல்லுங்கள். நம்மளையும் மதித்து, என்னப்பா இப்படி கஷ்டமாக இருக்குது, எதுவுமே வரன் அமைய மாட்டேங்குது, எதுவுமே பிள்ளைங்க வேலைக்கு போக மாட்டேங்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையும் மதித்து நம்மக்கிட்ட வந்துட்டு ஆலோசனை கேட்பாங்க. கொஞ்சம் எதாவது சொல்லுப்பா, முயற்சி பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. அந்த நேரத்தில் சொல்லுங்கள். நீங்களாக வந்துட்டு ஏதாவது சொல்லி அவங்கள மேலும் கஷ்டப்படுத்தாதீங்க. பெற்றவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, அவங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்றது எவ்வளோ வருத்தத்தில் இருப்பாங்க. அதை நம்ம போய் கிண்டி கிளற வேணாம் இல்லைங்களா. இது ரெண்டாவது. மூணாவது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை. இப்போ கல்யாணமான தம்பதிகள் ஒரு வருஷம் கூட ஆயிருக்காது, உடனே போயிட்டு என்னப்பா நல்ல செய்தி எதுவும் இருக்கா, என்ன ஒரு வருஷம் ஆயிடுச்சு இன்னும் குழந்தை இல்லையே அப்படின்ற கேள்வியை தயவு பண்ணி கேட்காதீங்க. முதல் ரெண்டு கேள்வி கூட விட்டுடலாம், ஆனால் இந்த குழந்தை இல்லை அப்படின்ற விஷயத்த தயவு செஞ்சு கேட்காதீங்க. அதுலேயும் முதல் குழந்தை பெற்றவங்களுக்கு ரெண்டாவது குழந்தை சில வருஷங்கள் தள்ளி போயிருக்கும், என்னவோ ரீசன் இருக்கலாம். இன்னைக்கு வந்து மருத்துவ ரீதியாக உடம்புல வந்துட்டு எவ்வளோ கோளாறுகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். அந்த காலகட்டத்து மாதிரி இல்லை மக்களுடைய உடல்நிலை, பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் ஏகப்பட்ட மன உளைச்சல் இருக்கிறாங்க. குழந்தை தள்ளி போகிறதுன்றது ஏகப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு மருத்துவர்கள் ஆலோசனை சொல்கிறாங்க. ஏதோ ஒரு ரீசன் இருக்கலாம். கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு இன்னும் குழந்தை இல்லையான்னு கேட்காதீங்க. அதை கேட்டு அதனால் வீட்டில் பிரச்சனைகள் வந்து அதனால் குடும்பம் பிரிஞ்சு நிறைய போயிருக்கு.
அதனால் குழந்தைங்க இல்லை அப்படின்ற விஷயத்த நம்மளுக்கு தெரியும். அவங்க அதுக்கு மருத்துவ எவ்வளோ பண்ணிட்டு இருப்பாங்க, மருத்துவ ரீதியாக வந்துட்டு ஆலோசனை கேட்டிருப்பாங்க, ட்ரீட்மெண்ட்டில் இருப்பாங்க, இல்லை ஏதாவது அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த பண்ணுவாங்க. உங்ககிட்ட கேட்டால் ஒழிய நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா அப்படியே எல்லாம் தெரிஞ்ச அதிக பிரசங்கியா நீ அந்த கோயிலுக்கு போய் இந்த டாக்டர் பாரு, இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கேட்காதீங்க. உங்கள் ஆலோசனை அறிவுரைகள் கேட்டால் மட்டும் நீங்கள் கொடுங்க. நீங்களாக மூக்க நுழைச்சி கேட்டு அவங்களுடைய மனக்காயத்தை இன்னும் கிண் கிண்டி கிளறி விட்டுறாதீங்க. இந்த மூணு கேள்வியை மட்டும் தயவு செஞ்சு யாரையும் பார்த்து கேட்காதீங்க. நான் சொல்கிறது சரியான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே. Thank you.